கையில் இருக்கிற மீடியத்தை என்லைட்டனிங்காக யூஸ் பண்ணணுங்கிற
இப்போ நம்ம வந்து ஒரு கேஸ்ட் இல்லை அப்படின்னு நம்ம வந்து பேசுவோம். ஆனால் நீங்கள் ஒரு கிரவுண்டுக்கு போனீங்கன்னா உங்கள் கன்னத்தில் அறையும். நம்ம நினைக்கிறதுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை ரியலைஸ் பண்ணிட்ட பிறகு எப்படி பொய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறதும் இருக்கிற ஒன்றை மறைக்கிறதும் ஜஸ்டிஃபைடாக தோணல எனக்கு.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattangulathur.
Rajini சாரும் அமிதாப் சாரும் இருக்கிறதால செட்டு கண்ட்ரோலுக்கு வந்துடும் உங்களுக்கு. மற்ற எல்லாரும் கேரவன்லேருந்து வரணும். அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ ஷார்ட் ரெடினா வந்து நின்றுவாங்க. Rajini sir கூட எழுந்து வருவார், அமிதாப் சார் அங்கேயே உட்காந்துருப்பார். பச்சன் சாருக்கு உடம்பு முடியல, ரெஸ்ட் ரூம் அடிக்கடி போகணுன்ற மாதிரியான ஒரு சூழல். இப்போ நான் அங்கே உட்காந்துருப்பேன், டைரக்டர் சேர்ல அங்கே உட்காந்துருப்பேன், அவர் இருப்பார். அவர் ரெஸ்ட் ரூம் போகணுன்னா இங்கேருந்து கிளம்பி அங்கே வருவார். Director sir can I use rest ரூம்னு வந்து கேட்பார். செட்டில் பயமாக இருக்கும் கையிறது சார், ஸ்கூல் பசங்க மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கு.
அவருக்கு ஆல்ரெடி வேறு ஸ்டாண்ட் அது. ஏன்னா பாம்பேயில் ஒரு மாஃபியாவுக்கு என்கவுண்டர். ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் 100 என்கவுண்டர் பண்ண போலீஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்கங்க.
அங்கே இருக்க என்விரான்மெண்ட் வேறு, சமூகத்தில் கீழேந்து கவனிச்சுட்டே வந்த ஒருத்தர், எல்லா பிணக்குகளையும், ஏற்றத்தாழ்வுகள், சாதி பிரச்சனைகள்.
பாம்பேயில் என்விரான்மெண்ட் வேறு. இதை ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பண்ணுறதுக்கான அவசியமும் தேவையும் இருக்கிறது நம்புறதால அதை செய்கிறேன். பச்சன் சார் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நான் போய் மீட் பண்ணிட்டு சார் கேன்சல் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம். சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் ஷூட்டுக்கு வந்துட்டார் அவர்.
நெக்ஸ்ட் டே
நெக்ஸ்ட் டே அவர் கையில் கட்டு போட்டிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் ஷூட், அதாவது கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னால் அப்படியே இருப்பார் அவர்.
ஆமாம் ஆமாம்,
கெட் ரெடி அப்படின்னு ஒன்று அப்படி ஆவார். அந்த ஷாட் முடிகிற வரைக்கும் அது அந்த பெயின் அவர் ஃபேஸில் வரவே வராது.
வரவே வராது. Extremely two different world இல்லையா?
Yes.
எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
Kick boxing and boxing, karate நான் இப்போ கூட பண்ணுறேன்.
யா, you know.
நான் last year 2023 actually ஜூலைக்கு I was in South Africa competing for the karate world championships. நிஜமாவே சொல்கிறேன், இப்போ லாஸ்ட் 1.5 மந்த்க்கு I am trying to, no matter what happens, eat my meals on time. Like Rajini sir, like Amitabh sir, you wake up on time, eat. In the car, in the plane, wherever you are, pack your meals and take it with you. It changes the entire trajectory of your life. And I've experienced this.
இந்த விருதை வழங்குவதற்காக நான் புஷ்பா திரைப்படத்தினுடைய இயக்குனர் சுகுமார் சார் அவர்களை மேடை அழைக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம் ஃபார் டைரக்டர் சுகுமார் சார்.
Clean shot cold, savage encounter, kill confirmed, no stopping the.
என்ன படத்துக்காக யாருக்காக அந்த அவார்ட் போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Winner AV.
The Behindwoods Gold Hall of Fame filmmaker for Vettaiyan, tj gnanavel.
Okay, ஒரு மிகப்பெரிய கைதட்டல். Let's welcome director tj gnanavel அவர்கள்.
எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தான் ஏறுதே.
People in the club, just shawty touch the sky.
எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தான் ஏறுதே. தகுமா தள்ளி நில்லுமா நரம்புல கூச பம்ப்ஸ் எல்லாம் கூடுதே. இவ ஸ்டைலில் தான் ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே. இவன் அழல கண்டா கரகோஷமே பல டிவி ஏறுதே. சூப்பர் ஸ்டாருடா ஹண்டர் ஹண்டர் சூடுடா மேக்னெட்டிக் ஸ்டைலுடா தனி ராஜியோ வரலாறுடா. சூப்பர் ஸ்டாருடா ஒன் அண்ட் ஓன்லி யாருடா கெட்ட பையன் சாருடா ரசிக்காதவன் கிடையாதுடா.
Sir, Sukumar sir, some words about Vettaiyan movie.
I feel honoured actually. నేను జ్ఞానవేల్ గారిని ఇప్పుడే కలవడం. Jai Bhim like shook the nation. I feel proud. మీరున్న టైంలో నేను డైరెక్ట్ చేస్తాను seriously because thank you.
It's a big word, sir. It's really honor to me. My one of the inspiration director, Sukumar Garu. The writing is the most important thing for the movie. That he is the trendsetter for the entire India. Nowadays, I'm going Bombay நிறைய விசிட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கு ஹிந்தி படம் ரீசன் காரணமாக. So entire nation that talking about him is creation. South இந்தியாவினுடைய மார்க்கெட்டை, படங்களுடைய மார்க்கெட்டை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதில் அவருக்கு ஒரு பெரிய இது இருக்குது. ஸோ அவர் போகிற காற்றுல நாங்களும் அப்படியே கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி. So you are give the benchmark. So we are travelling through sail through that, sir. So it's a honour. அப்படி ஒரு ரைட்டர் டைரக்டர் கையால் எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடைச்சது. Behindwoods, it's you made my day. Really really it's big honour to me. Thank you, thank you very much sir. Thanks a lot.
Sukumar sir, thank you so much sir. Please have your seat sir. Gopi அண்ணன் வந்து உங்ககிட்ட நிறைய பேசணுன்றாங்க. ஸோ அடுத்த அண்ணன் வந்து பேசுவாங்க.
வணக்கம் ஞானவேல் ராஜா அண்ட் ரித்திகா. ஹாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Gnanavel, Vettaiyan working with super star Rajinikanth எப்படி இருந்தது முதல்ல அந்த அனுபவம்?
அது எதிர்பார்க்காத ஜாக்பாட் தான் அது. நான் ஆக்சுவலி அதை ரொம்ப ட்ரீம்லாம் பண்ணல. ஒரு நம்ம வேலையை சரியாக செஞ்சால் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு ஜெய்பீம் நல்லா பண்ணதால் எனக்கு வந்து வேட்டையன் கிடைச்சது. அது ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் தான் நான் நினைக்கிறேன். And Rajini sir and Amitabh Bachchan ரெண்டு பேரோட சேர்ந்து வேலை செய்கிற அந்த வாய்ப்புன்றது என் ஜென்ரேஷனில் யாருக்கு கிடைக்கும்னு தெரியல. எனக்கு அது கிடைச்சிது. அந்த வகையில் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
இந்த படத்தில் இருக்க எல்லாருமே இந்த மாதிரி ஒவ்வொரு வகையில் specialised. Say like Manju Warrier, she's அந்த அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எனர்ஜி, பர்ஃபெக்ஷன் அந்த மாதிரி. இன்னொரு பக்கம் ஆக்டிங்கில் கிங்குன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க ஃபகத் ஃபாசில். அந்த ரோலை கொடுத்துட்டா அது அதுக்கப்புறம் அந்த ரெஃபரன்ஸ் வச்சு தான் நீங்கள் வேறு பண்ணலான்னு. இன்னொரு பக்கம் சொல்ல வேண்டாம் சூப்பர் ஸ்டார், அப்புறம் அவரே ரசிக்கிற அமிதாப் பச்சன். இப்படி பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சுட்டு ஒரு படம், அதுவும் இமீடியட்டாக ஜெய்பீமுக்கு அப்புறம் உடனே ஒரு பெரிய மாதிரி எப்படி அதை மேனேஜ் பண்ணீங்க?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஒரு ரிங் மாஸ்டருக்கான வேலை தான். ஏன்னா எல்லாரையும் டைமுக்கு அனுப்பணும். எல்லாருமே ரொம்ப busy artist and senior most. ஆனால் என்னென்னா வந்து ரஜினி சாரும் அமிதாப் சாரும் இருக்கிறதால செட்டு கண்ட்ரோலுக்கு வந்துடும் உங்களுக்கு. அவங்க ரெண்டு பேர் முன்னால் வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஷார்ட்டுக்கு நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா மற்ற எல்லாரும் கேரவன்லேருந்து வரணும். அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ ஷார்ட் ரெடினா வந்து நின்றுவாங்க. ரஜினி சார் கூட எழுந்து வருவார், அமிதாப் சார் அங்கேயே உட்காந்துருப்பார். எது இப்போ இதான் அவருடைய பொசிஷன்னா அந்த பொசிஷனில் அவர் தான் பொசிஷன் கொடுப்பார். யூஸ்வலாக அசிஸ்டன்ட் டேரக்டர் வச்சு பொசிஷன் எடுப்போம் நாங்கள். அப்புறமா தான் ஆர்டிஸ்ட் கால் பண்ணுவோம்.
ஆமாம்.
பச்சன் சார் அதை செய்ய மாட்டார், அவர் பொசிஷன் வந்து உட்காருவார். ஸோ நாங்கள் பதறுவோம், சார் நாங்கள் கூப்பிட்றோம் சார், நீங்கள் போனேன், do have any problem, நான் கொடுக்குறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னுவார். கேமராமேன் தான் பயந்து, ஏன்னா லைட்டிங் அவர் வச்சுட்டு பண்ணுவாங்க.
ஓ ஓகே. வேக வேகமாக ஒரு பொண்ணு பதட்டமாக இருக்கும் அவர்.
அவர் வந்து வேற யாரோ கொடுக்கறதுக்கு நான் அதே மாதிரி கவுண்டர் சஜஷனுக்கு நம்ம யூஸ்வலாக வந்து போகிறப்போ வேற யாராவது வச்சு பண்ணுவோம்ல, அவர் தான் டைலாக் சொல்லுவார்.
வேறு யாராவது யூஸ் பண்ணுவோம். ஆமாம். ஓ
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆட்களாக இருப்பாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப பிகினர்ஸ், 2 படம் 3 படம் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சார் தான் கொடுப்பாரு அந்த இதில். ஸோ இப்படி ஒரு டிசிப்ளின் செட்டாக அது இவங்க ரெண்டு பேரால் மாறிடுச்சு அந்த விஷயத்தில்.
ஓகே.
அவங்க ரெண்டு பேர் இருக்கிறதால மற்ற எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அது எதிர்பார்க்காத ஒரு இதுதான்.
பெரிய பெரிய தலைகள் ரெண்டுமே ப்ராப்பராக சஜஷனுக்கே வந்து நிற்கிறப்போ
வந்து நிற்கிறப்போ எல்லாருமே வந்து நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வந்து என்ன ஆர்டர் பண்ணுவார்னா, எங்களுக்கு பச்சன் சார் கூப்பிட்றதுக்கு முன்னால் நீங்கள் என்ன கூப்பிடணும்னு. ஷார்ட் ரெண்டு பேருக்கு இருக்குன்னா அவர் முன்னால் நான் வந்துடணும், அவர் எனக்கு முன்னால் அவர் அதில் வரக்கூடாது, ப்ளீஸ் என்ஷூர் அப்படின்னு.
ஓகே, அவருக்கு முன்னால் நான் வந்து உட்காந்துடணும். ம்.
நானும் வந்து தலையாட்டிட்டேன், சரி சார்னு சொல்லிட்டு. முதல் ஷாட்டுக்கு கூப்பிட்டு அந்த மாதிரி ஓகே. ரெண்டாவது ஷாட்டுக்கு அவர் போவே இல்லை, பச்சன் சார் அங்கே தான் உட்காந்துருக்காரு.
ஓ, அவர் பச்சன் சார் இங்கேயே இருந்துட்டாரா?
ஸோ இப்போ நான் என்ன பண்ண முடியும் சார், என்னால் முடியாது, அவர் போக சொன்னாலும் போக மாட்டேங்கிறாரு, அவர் அங்கே தான் உட்காந்துருக்காரு, எந்த ஆட்டத்துக்கு நான் வரல அப்படின்னு. வேறு வழியில் சார் அங்கேயே உட்காந்துருப்பார். இந்த ஹார்மனி இருக்குல்ல, இந்த ஒரு ஒத்திசைவு இருக்குல்ல.
ஆ.
இப்போ பச்சன் சார் என்ன சொல்லுவாருன்னா, I'm in the scene mood, நீங்கள் எனக்கு ஒரு சீனை கொடுத்துட்டீங்கன்னா அந்த மூடில் இருக்கேன், I don't want out and come, so நான் அதிலே உட்காந்துருக்கணும் அப்படின்றது அவருடைய ப்ராக்டிஸ்.
ஓ ஓகே.
ஸோ I think அவங்க ரெண்டு பேர் கேரவன் இல்லாத காலத்தில் இருந்து வர்றதாலேயோ என்னமோ, அவங்களுக்கு கேரவன்ன்றது மேக்கப் பண்ணிட்டு கீழே இறங்குறதுக்கு மட்டும்தான்.
ஆ.
மற்றபடி அந்த சீன் முடிகிற வரைக்கும் அவங்க திரும்ப கேரவனுக்கு போக மாட்டாங்க. மேபி ரொம்ப அவசரத்துக்கு போனால் போவாங்களே தவிர வேறு எந்த காலத்துக்கும் கேரவன் அவங்களுக்கு நீடே கிடையாது.
ஸோ அந்த இந்த இந்த அதே மாதிரி 10 o'clock நீங்கள் வந்து அவருக்கு சொல்கிறீங்கன்னா 9:55க்கு செட்டுக்கு வந்துடுவார் அவர்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் உங்களுடைய டிசிப்ளின் தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்கள இந்த உயரத்துக்கு வந்தது அதுதான். நான் எனக்கு லேர்னிங் வந்து அதுதான்.
ஆ ஆ
ஏன்னா நமக்கு ஒரு பீரியட் செய்ய செய்ய போர் அடிக்கும், ஒரு மொனாட்டனஸ் ஆகிட்டுன்னு வரும். அண்டு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்ற ஒரு எண்ணம் வந்துடும். நம்ம ஒரு 5 படம் பண்ணிட்டோம் அதனால் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு ஒரு எண்ணம் வரும்ல. சார் 175 படம் பண்ணிட்டாரு, அவர் 600+ பண்ணிட்டாரு. ஆனால் அவங்க ஸ்டில் பச்சன் சாருக்கு உடம்பு முடியல, ரெஸ்ட் ரூம் அடிக்கடி போகணுன்ற மாதிரியான ஒரு சூழல். இப்போ நான் அங்கே உட்காந்துருப்பேன், டைரக்டர் சேர்ல அங்கே உட்காந்துருப்பேன், அவர் இருப்பார். அவர் ரெஸ்ட் ரூம் போகணுன்னா இங்கேருந்து கிளம்பி அங்கே வருவார். Director sir can I use rest ரூம்னு வந்து கேட்பார். செட்டில் பயமாக இருக்கும் கேட்குறது.
இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கு.
சார் ஸ்கூல் பசங்க மாதிரியே இருக்கும் உங்களுக்கு கேட்குறது. வந்து அதாவது இங்கேருந்து கூட கேட்க மாட்டார், அவர் எழுந்து அங்கே வந்து அந்த இடத்துக்கு நான் இருக்கிற இடத்துக்கு வந்து கேட்டுட்டு தென் will go. So இது இப்போ இந்த மாதிரியான நான் வந்து இதுதான் ரிச்சஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன்.
ஆ
இந்த படத்தினுடைய மிகப்பெரிய அனுபவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ஹம்பிளாக இருக்கணும் உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் ஒன்றுமே கற்றுக்கல, நீங்கள் அவங்க கற்றுக்கிட்ட அளவுக்கு கற்றுக்கவே முடியாது. ஸோ பி ஹம்பிள் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு பேர்கிட்ட இது பண்ணது. ஆக்சுவலி இந்த இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அந்த ரெக்கார்டு யாராவது பிரேக் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னு.
ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இது ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு காம்போ.
30 வருஷம் ஆயிடுச்சு அந்த காம்போ வந்து, 38 வருஷம்.
ஆமாம், அவங்க ஆமாம் ரொம்ப ஆமாம் ஆமாம் 38 வருஷத்துக்கு பிறகு.
38 வருஷத்துக்கு பிறகு அது சொல்கிறப்ப Rajini sir சொன்னார், அவர் ஒத்துக்க மாட்டார், நீங்கள் வேறு சாய்ஸ் பண்ண தேடுங்க அப்படின்னு தான் சொன்னார். ஸோ நான் சொன்னேன், சார் நான் போகிறேன், நான் சொல்கிறேன், அவர் ஒத்துக்கலைன்னா அப்புறமா நான் அடுத்த சாய்ஸ் போகிறேன், நான் இப்போயே செகண்ட் சாய்ஸ் யோசிக்க தயாராக இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா 30 வருஷமாக பல பேர் ட்ரை பண்ணிட்டாங்க, ஒன்று நான் ஒத்துக்க மாட்டேன், இல்லை அவர் ஒத்துக்க மாட்டார்.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு சாரை கன்வின்ஸ் பண்ணிட்டேன், Rajini sir.
ஆ
அவர் முதல்ல 2 பேராக கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்னாரு. அவர் முன்னெல்லாம் என்னால் நான் இது நடிக்கிறது கஷ்டம், நான் வரல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இந்த கேரக்டர் வேறு யாரும் பண்ண முடியாது சார், சார் தான் பண்ண முடியும்னு சொல்லி அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார். அண்ட் அப்புறம் அகெயின் சார் ஒத்துக்கு வரான்னு தெரியல, நீங்கள் செகண்ட் சாய்ஸ் வச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார். நான் போய் சொல்கிறேன் சார், நான் போயிட்டு நரேட் பண்ண 1.5 மணி நேரம் கேட்டார். அதுக்கு முன்னால் அவருக்கு என்கவுண்டர் பற்றி வேறு ஒப்பீனியன் இருந்தது. ஏன்னா அவர் பாம்பேல இருந்தார். ஸோ மகாராஷ்டிரா பாம்பேனா இந்தியாவிலே அதிகமான என்கவுண்டர் நடக்கிற ஸ்பேஸ். அந்த என்கவுண்டர் சரி அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் தான் இருந்தது. ஒரு 1.5 மணி நேரம் டிஸ்கஷனில் இன்னொரு ஆங்கிள் இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். That is the artist. அவருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவத்துக்கும் நான் அவருக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை இல்லை சார் அதுக்கு இந்த ஆங்கிள் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்கிறேன். சடன்லி அவர் அதில் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அந்த ரோலை எடுத்துக்க தயாராகிட்டார் அவர்.
ஸோ ஒரு ஓப்பன் மைண்டடாக அதை ரிசீவ் பண்ணியிருக்கார்.
ரிசீவ் பண்ண அவருக்கு ஆல்ரெடி வேறு ஸ்டாண்ட் அதில்.
ஆ
ஏன்னா பாம்பேயில் ஒரு மாஃபியாவுக்கு என்கவுண்டர், ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் 100 என்கவுண்டர் பண்ண போலீஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்கங்க பாம்பேயில்.
ஆ அங்கே இருக்க என்விரான்மெண்ட் வேறு.
என்விரான்மெண்ட் வேறு. பட் அது இல்லை எல்லா இடமும் அப்படின்னு சொல்லி நான் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுக்குறேன். ஸோ ஒரு 1.5 hours discussion, ஒரே ஆங்கிள் இல்லை இன்னொரு ஆங்கிள் இருக்கிறதுக்கு அந்த ஆங்கிள் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை அவர் 1.5 hours டிஸ்கஷனில் எடுத்தார் அவர்.
பச்சன் சாரோட முதல் நாள் ஷூட்டு பாம்பேயில். நாங்கள்லாம் போய் இறங்கிட்டோம். அங்கே ஒரு வீடு, அவருடைய வீடு செட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். செட்டெலாம் முடிஞ்சிருச்சு. அவர் நாளைக்கு ஷூட்டுக்கு வரணும். இன்றைக்கி அவருடைய இந்த விரலில் ஆப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். ஃபஸ்ட்டு டே ஷூட்டு சாரோட. Rajini sir வந்துட்டார் பாம்பேக்கு. இப்போது ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணோம். ஸோ Rajini sir கவனத்துக்கு போது இமீடியட்டாக ஷூட்டிங் கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்கிறார் அவர். பச்சன் சார் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நான் போய் மீட் பண்ணிட்டு சார் கேன்சல் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம். சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் ஷூட்டுக்கு வந்துட்டார் அவர்.
Next day.
Next day அவர் கையில் கட்டு போட்டிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் அது வந்து ரியல் கட்டு அந்த இதில்.
ஆமாம் ஆமாம் ஆ ஓ ஓகே.
ஏன்னா இந்த விரலில் அவருக்கு ஏதோ ஒரு நர்வ் பிரச்சனை, ஆப்ரேட் பண்ணணும்னு இருந்தது. இப்போ வந்து அது வந்து பெயினில் இருப்பார், மெடிக்கேஷனில் இருக்கும். ஷூட் அதாவது கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னால் அப்படியே இருப்பார் அவர். கெட் ரெடி அப்படின்னு உடனே அப்படி ஆவார். அந்த ஷாட் முடிகிற வரைக்கும் அது அந்த பெயின் அவர் ஃபேஸில் வரவே வராது.
வரவே வராது.
அந்த கட்டுன்னு சொன்னோடனே அப்படின்னு திருப்பி கைக்கு வரும் அந்த இதில். இது வந்து Rajini sir பார்த்து பதட்டப்படுவார், ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க வேண்டான்னு. நான் வீட்டில் இருந்தால் இதை விட அதிகமாக கஷ்டப்படுவேன், இங்கே வேலை இருக்கிறதால என்னால் வேறு டைவர்ஷன் எனக்கு இருக்குது.
டைவர்ஷன் கிடைக்கும்.
ஸோ என் பெயினை நான் என் வேலை வழியாக தான் நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன், ஏன் அதை தடுக்கிறீங்க அப்படின்னு தான். Then only we convinced and shoot and we realised அவர் என்ன சொல்கிறார். ஏன்னா ஒரு பெயினை நீ வந்து எப்படி டைவர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு கிளாரிட்டி இருக்குது,
ஓகே, ஒர்க்கில் இருக்கப்போ அட்லீஸ்ட் அந்த ஷார்ட் அப்பயாவது அட்டென்ஷன் வேறு இதில் இருக்கு.
அட்டென்ஷன் இருக்குது. ஒரு டைலாக் படிக்கிறாரு, இது பண்ணுறாரு, அவருடைய ஃபோக்கஸ் வந்து முழுக்க முழுக்க இது நல்லா பண்ணணுன்றதுல வருது. அப்போ பெயின் செகண்டரியாக போகுது. நான் வீட்டில் இருந்தேன்னா இந்த பெயினை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கணும் நான்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான் நான் ரிச்சுன்னு சொல்கிறேன்.
உங்கள் எழுத்துக்கள் பீரியட்லேருந்தே உங்களை கவனிச்சுட்டு வந்தோம்னா ஒரு சமூகம் சார்ந்த பார்வை அப்படிங்கிறது எப்போதுமே ஞானவேல்கிட்ட இருக்கும். அதுக்கு முந்தின ஜெய் பீமாவும் இருக்கலாம், அது அப்படி தான் இருந்திருக்கு. அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த் இந்த மாதிரி ரெண்டு கமர்ஷியல் ஸ்டார்ஸ் கிடைச்சப்ப கூட ஏன் நீங்கள் வேறொரு அவுட் அண்ட் அவுட் கமர்ஷியல் அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் அவங்கள வச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் ஓரியன்டான ஒரு செய்தியோடு கூடிய ஒரு கதையை சொல்லணும்னு நினச்சிங்க?
இல்லை, அது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
என்னை விட நல்லா பண்ணுறவங்க இருக்காங்க. அண்டு எனக்கு வந்து என்டர்டெயின் பண்ணுறதை விட என்லைட் பண்ணுற விஷயந்தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் என்டர்டெயின்மெண்ட் இங்கே நம்ம லைஃப்பில் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுது. ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ரீல்ஸ் பார்க்குறோம். நம்முடைய ப்ரைமரி டைமில் ஒரு நாளைக்கு 2 மணி, நம்ம நியூஸ் பேப்பர் படிக்க டைம் இல்லை, ஒரு வாக்கிங் போகிறதுக்கு டைம் கிடையாது. லைஃப்னுடைய எதெல்லாம் எசன்ஸோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம நேரமே இல்லை. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ரொம்ப ஈஸியாக கொடுக்குற இடத்துல இருக்கும். என்லைட் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது, நான் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னை விட நல்லா பண்ணுறவங்க அதில் இருக்கிறப்போ எனக்கு எது நல்லா வருமோ அதை பண்ணலான்றதான், வேறு எதுவும் இல்லை.
ஓகே, ஃப்யூச்சர்லேயும் இந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் தான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருது ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற பிளான்ஸ் இருக்கா?
ஒரு படம் வந்து கமர்ஷியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, இப்போ நம்ம ஒரு 100 ரூபா போடுறோம்னா அதில் ஒரு 150 ரூபா வந்துச்சு அப்படின்னா அது கமர்ஷியல் தான். ஸோ நான் இப்போ பண்ணியிருக்கிற படங்களில் அந்த வெற்றி உறுதி பண்ணப்படுது, அதில் எதுவும் குறையில. அண்ட் அதோட சேர்த்து ஒரு நல்ல விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியுது. இது ரெண்டு வாய்ப்பும் கிடைக்கிறப்போ அதை ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்றது தான்.
ஓ,
ஸோ அதை நான் மிஸ் பண்ணணும்னு நினைக்கல. அது மாதிரி இன்னும் தேவை நிறைய இருக்குது அப்படின்னு எனக்கு இருக்குது. ஸோ ஒருவேளை தேவை குறைவாக இருந்ததுன்னா நான் கூட வேறு யோசிக்கலாம். இதை ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பண்ணுறதுக்கான அவசியமும் தேவையும் இருக்கிறது நம்புறதால அதை செய்கிறேன்.
ஒரு ஜேர்னலிசம் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர், ஒரு சீரியஸ் ரைட்டர் அப்படிங்கிறதெல்லாம் கூட இதோட இந்த இன்ஃப்ளூயன்ஸ். ஏன்னா சமூகத்தில் கீழேருந்து கவனிச்சுட்டே வந்த ஒருத்தர், எல்லா பிணக்குகளையும், ஏற்றத்தாழ்வுகள், சாதி பிரச்சனைகள், இப்படி பல விஷயங்களை பார்த்து வளர்ந்தவர் அப்படிங்கிறதுனால என்லைட்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மீது உங்களுக்கு தீவிர பற்று வந்துருச்சோ?
இப்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடைஞ்சிருக்கிற எல்லா மாற்றங்களுக்கும் யாரோ வேலை செஞ்சுருக்காங்க. அந்த வேலை செஞ்சுருக்கிற அதனுடைய பயனை நான் அனுபவிச்சுட்ருக்கேன். ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நான் ஒரு ஃபீல்டில் நின்று பார்த்ததும், இப்போ நம்ம வந்து ஒரு கேஸ்ட் இல்லை அப்படின்னு நம்ம வந்து பேசுவோம். ஆனால் நீங்கள் ஒரு கிரவுண்டுக்கு போனீங்கன்னா உங்கள் கன்னத்தில் அறையும் அது. அப்படி இல்லைன்னு ஒன்றும் இல்லவே இல்லை. ஸோ நம்ம மத நல்லிணக்கமாக இருக்கும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வரப்போ நம்ம மத நல்லிணக்கம்னு பல்லிழிச்சிரும். இந்த இதில் இந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம நினைக்கிறதுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில பெரிய கேப் இருக்குது.
ஓகே
அந்த கேப்பை ரியலைஸ் பண்ணிட்ட பிறகு எப்படி பொய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
அது இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறதும் இருக்கிற ஒன்றை மறைக்கிறதும் ஜஸ்டிஃபைடாக தோணல எனக்கு.
அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கு?
அடுத்து ரெண்டு படம் பேரலாக போயிட்டுருக்கு. வேலை ஒரு ரைட்டிங் முடிச்சுட்டா இன்னொன்று ரைட்டிங் நடந்துட்டுருக்கு. எது ஃப்ளோருக்கு போகுது அப்படிங்கிறது இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் தெரிஞ்சிடும். இமீடியட் ஷூட் எது போக போகிறேன்றது. அடுத்து ரெண்டு படம் இல்லை, இனி பண்ண போகிற எந்த படமாக இருந்தாலும் இந்த கதையை நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு கதையை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் தான் வந்து அடுத்து சொல்ல போகிற ரெண்டு கதைகளும் தேர்வாயிருக்கு. ஸோ ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, தோசா கிங் பண்ணுறேன் நான்.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ரியல் இன்ஸ்டன்ட் ஸ்டோரி ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் ரைட்டிங் முடிச்சிட்டேன். ஹீரோ ஃபைனலைஸ் ஆகுது. இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் அனௌன்ஸ்மெண்ட்டை நோக்கி நகருவோம்னு நினைக்கிறேன்.
So Ritika, how was the experience working with superstar Rajinikanth, another side Manju Warrier, how was it?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா பேர் படத்தில் they're all legendary iconic figures like Manju ma'am, Amitabh sir, Rajini sir, and then there's Fahadh, Rana, Abhirami ma'am. All of them are such, Dushara, they're all such great talents, and at the same time they're so humble. Like they are all very special actors and they don't have any airs or ego about it, which is what makes them all the more special and more beautiful. So நிறைய learnings இருக்கு, நிறைய கற்றுக்கிட்டேன் நான் செட்க்கு, சார் கிட்ட அண்ட் எல்லாரும் கிட்ட. So I had a great experience.
ஆக்சுவலாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நான் இங்கிலீஷில் பேசினா அழகாக தமிழில் ஆரம்பிச்சிங்க. ரொம்ப சந்தோஷம்.
நல்லா நல்லா பேசுவாங்க தமிழ்.
ஓகே.
ரித்திகா கிட்ட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொழி தெரியாது, வேறு இடத்துலேருந்து வராங்க. ஆனால் ஒரு கதை கேட்ட பிறகு தினம் இது பண்ணுவாங்க, இதை நான் எப்படி பெட்டராக பண்ணுறது, நான் இதை எப்படி பெட்டராக பண்ணுறது, நான் இதை எப்படி பெட்டராக பண்ணுறதுன்னு. பட் என்ன சேலஞ்சுனா, ஒரு பக்கம் Rajini sir இருப்பார், ஒரு பக்கம் அமிதாப் பச்சன் இருப்பாங்க, ஒரு பக்கம் ஃபஹத் ஃபாசில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி the most ஒரு நடிப்பில் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சவங்களுக்கு நடுவில் தன் திறமை நிரூபிக்கிறதுக்கு அவங்க எடுத்த எஃபர்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அதுதான் ரித்திகா இங்கே உட்கார வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். It's amazing talent and hard worker. So இது ரெண்டும் வந்து அவங்களுடைய quality.
Thank you, sir. Thank you so much.
Maybe ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படிங்கிறதுனால கன்விக்ஷனோட தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்களோ?
ஆக்சுவலி நான் நல்லா தமிழ் பேசுகிறேன் இப்போது. எனக்கு ஸ்டேஜ் மேலே வரும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது, because here கொஞ்சம் ப்ராப்பராக பேசணும் எல்லார்கிட்ட, so to hear properly. But நான் ரெகுலர் லைஃப்பில் நல்லா தமிழ் நல்லா பேசுகிறேன்.
ஆ,
<laughs> ஹியர் கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். That's why little little English is coming. But yeah, it comes from sports, I think. நான் சின்ன வயசுலேருந்து, 3 வயசுலேருந்து, என் அப்பா was my guru, still is. So my brother, myself, we all train karate together. We have our own academy. We have two academies where I live in Mumbai. If I pick up a task and I don't do it properly, it really breaks my heart. I do not care about winning or losing. I do not care whether a film becomes a blockbuster or not. What matters to me is, in the end of the day, did I give it my all? If I know I gave it my all, I'll get through it. But if I know, எனக்கு தெரிஞ்சு நான் ஃபுல் கொடுக்கல, then I'll be very heartbroken.
கொடுக்கல அப்படின்னா ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நமக்கு முடிஞ்ச வரைக்கும் 100% அதில் கொடுக்கணுங்கிறதுல கான்ஷியஸ்.
Yeah.
இப்போ மேடையில் தமிழ் பேசல கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படிங்க, ஆனால் ரிங்குக்குள்ளே போயிட்டா அந்த ரித்திகா எப்படி இருப்பாங்க?
Actually, இப்போ நான் யோசிக்க, when I think about it, I wish I was more aggressive.
ம்,
I was not. I was very nice.
அப்படியா?
Yeah, I'll fight. கொஞ்சம் ஒரு அந்த ஸ்போர்ட்ல ஒரு any sport, little bit of aggression வேணும். I'm not saying anger, like a little bit of that passion, a little bit extra, where you just do not give up. I did not give up, but I feel like I was too nice.
ஓ, ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டமோன்னு ஃபீல் ஆகுதா?
Soft, yeah, soft. I wish I was a little more aggressive.
But எப்படி ரெண்டையும் மேனேஜ் பண்ணுறீங்க? ஸ்போர்ட்ஸும் உங்களுடைய கோர் பாக்ஸிங்கையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபிலிம்லையும் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. Extremely two different world இல்லையா?
Yes.
எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
I don't know. I feel like I genuinely, I am gifted in the sense that I firmly believe that there are very few things in life that I cannot do. Because when I pick up a task, like I said, I will give it my 100%. Otherwise, I will not do it. So whether it is dancing, acting, sports, whatever, karate, whatever it is, I pick it up and then I give it my all. I become obsessed with it <laughs> to a point where it becomes a little unhealthy sometimes. But yeah, I just have a I'm a very passionate person. I try to balance both. எனக்கு வந்து kickboxing and boxing, karate நான் இப்போ கூட பண்றேன்.
யா, ஏன்னோ
நான் last year 2023 actually, July I was in South Africa competing for the Karate World Championships.
After 14 years, I made a comeback. Phenomenal experience. It keeps me grounded. It keeps me remembering of where I came from. And that discipline and that passion just never dies. I learned it from my dad.
It's good. It's cinema and sports complementing each other அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Yes.
ஏன்னா இதுலேருந்து சில
கண்டிப்பா. Because அந்த மாதிரி ஒரு எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு இப்போ தெரியும். ஆனால் லைக் நான் இறுதி சுற்று டைம்க்கு I was 19 வயசு when I came here. So first time script பார்க்கும்போது எல்லாமே க்ரீக் லாட்டின், எனக்கு ஏதோ எப்போவே புரியல. I didn't understand anything and I thought, oh my God, இது மிகப்பெரிய ஒரு responsibility because Madhavan sir, Nassar sir, all these fantastic actors, and எனக்கு ஒரு சீன் ஹிந்திக்கு பண்ணணும், ஒரு சீன் தமிழுக்கு பண்ணணும். I was like, Hindi பண்ணலாம், தமிழ் இப்படி I will not be able to do it. So I was very nervous, but full day book, I was sitting with my script, I made notes, I made drawings, I made it interesting for myself, and I learned it like that.
Bundle of எனர்ஜியாக இருக்காங்களே இல்லை? உங்களுடைய லேர்னிங் என்ன இந்த படத்தில், working with Rajinikanth, Amitabh Bachchan? So அவருக்கே ஒரு learning as a director, we have to be humble. நீங்கள் வளர வளர ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும். அது மாதிரி உங்களுக்கு என்ன லேர்னிங் இந்த படத்துலேருந்து?
எனக்கு I think like sir said, sir சொன்ன மாதிரி most important learning was the discipline aspect of it. I mean, yeah, with sports discipline comes and all of that, but we all struggle sometimes, right, to be on time, always <laughs> running late for flights, or, it made me realize the importance of just following a certain routine. நான் ஒரு தடவை Rajini sir கிட்ட பேசிட்டேன். I was asking him, sir, shoot டேஸ்க்கு உங்களோட ஸ்கெடியூல் எனக்கு தெரியும், நீங்கள் வேக்கப் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு exercise and you come here. ஆனால் உங்களோட ஆஃப் டேஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? Because நாங்கள் ஆஃப் டேஸ்க்கு, for me, I'll just sleep, I'll wake up late, I'll eat chocolates, ice cream, I'll just have the best time of my life. So I wanted to know, do people like Rajini sir and Amitabh sir also have days where they go off the schedule and say, today I will do whatever I feel like. Today I will wake up at 12 p.m. Today I will wake up at 2 p.m. I wanted to genuinely know because I do that. And I sometimes struggle. எனக்கு ஒரு ஸ்கெடியூல் இருக்கும்போது நான் அந்த ஸ்கெடியூலுக்கு ஸ்டிக் பண்ணுறேன். ஒர்க்கு போகணும், அஃப்கோர்ஸ் ஸ்கெடியூலுக்கு ஸ்டிக் பண்ணணும். ஆனால் ஸ்கெடியூல் இல்லை, அது then what? That is where your discipline comes in, right? So I wanted to know. So sir said, I will do whatever I want in my day, but I will still wake up at the same time every single day.
Oh okay.
I will still wake up, I will have my breakfast, I will exercise. Sir க்கு swimming ரொம்ப பிடிக்கும், so he will swim, he will spend time with his friends, he will just chill, watch TV. But he will wake up on time, he will eat his meals on time every single day, he will sleep on time. That schedule never changes. So that is discipline, right? That is what I am also trying to do. நான் நிஜமாவே சொல்றேன், இப்போ last 1.5 monthக்கு I am trying to, no matter what happens, eat my meals on time. Like Rajini sir, like Amitabh sir, you wake up on time, eat. In the car, in the plane, wherever you are, pack your meals and take it with you. It changes the entire trajectory of your life. And I've experienced this. I am a sports person. I have done this. But because life moves on and things happen, <laughs> you tend to forget. So many things happen.
It's a good message. ஆக்சுவலாக வேட்டையன் ஒரு message கொடுத்துருக்குன்னா, Vettaiyan வழியாக நீங்கள் பட்ட அனுபவத்தில் கொடுக்குற மெசேஜ் இருக்குல்ல, discipline connects your hard work and success.
Yeah, just Absolutely.
That's a bridging point. Great. Vettaiyan கொடுத்த மெசேஜ் ஒன்று, வேட்டையன் ஷூட்டிங்கில் கிடைச்ச மெசேஜ் ஒன்று. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். பெஸ்ட் விஷஸ் அடுத்தடுத்த படைப்புகளுக்கும் best wishes to you also. Good luck.
Thank you, thank you. So எந்த முயற்சி பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுற ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த நம்பிக்கை தான் இந்த மாதிரியான புது விஷயங்களை பண்ணுறதுக்கு வந்து எப்பவுமே வந்து தைரியத்தை கொடுக்குது. நல்ல விஷயம் பண்ணுங்கன்னு ஒரு தைரியம் கொடுக்குற ஒரு தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் நான் இருக்கேங்கிறதும் இப்படியான ஆடியன்ஸ் இருக்கிறது உண்மையிலே ரொம்ப நம்பிக்கையும் தருது. நன்றி எல்லாருக்கும். இந்த வகையில் உண்மையிலேயே என்னுடைய இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து இந்த நம்பிக்கை தரத்துக்காக நன்றி சொல்லிக்கிறேன். Thank you Behindwoods for meaningful conversation.
Thank you, thank you.
Thank you, thank you.
ரெண்டு பேருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
Behindwoods Gold Hall of Famers. Title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் MCR Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by VVD 80 years of legacy, Dr. Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன், இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner SRM global hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி SA College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். Biryani partner Thoppi Vappa biryani, feel the rich taste of biryani. Women's wear partner Presta women's wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Srivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner SRM Global Hospitals, Kattankulathur.